அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் தை மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாளில் இந்த மூன்று இடத்துல கல்லுப்பு வைங்க. ரொம்ப எளிமையான விஷயம்தான். ஜஸ்ட் நீங்கள் சும்மா வச்சு பாருங்கள். மூன்று இடத்துலையுமே கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். பதினாறு செல்வங்களும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கண் திருஷ்டி, நெகட்டிவ் எனர்ஜி இது எல்லாமே ரிமூவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ ஒன்ஸ் இது எல்லாமே ரிமூவ் ஆகிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வர ஆரம்பிக்கும். நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு செல்வங்களும் சேர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மூன்று இடம் என்ன, எப்படி நம்ம இந்த கல்லுப்பை பயன்படுத்தணும், இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் டீட்டெயிலாக பதிவில் பார்க்கலாம். ரொம்ப எளிமையான விஷயம். அனைத்து மதத்தினருமே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் தான் பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணல, இந்த ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். இதற்கு நமக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கல்லுப்பு. கல்லுப்பு ராக் சால்ட், நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல்லுப்பு தான் பயன்படுத்த போகிறோம். இதில் நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை சரியாக பயன்படுத்திங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும், நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிக்கும். அப்போ கல்லுப்புக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கான்னா கண்டிப்பாக நிறைய சக்தி இருக்குது. நம்ம கல்லுப்பு பற்றி நிறைய பதிவுகளை உங்களுக்கு சொல்லியிருக்கோம். கல்லுப்பு நீங்கள் சரியாக பயன்படுத்தும் பொழுது அது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்க தொடக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம மூன்று இடத்துல கல்லுப்பு வைக்க போகிறோம். ஸோ முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா நிலைவாசல். வாசலில் இரண்டு பக்கமே அகல் விளக்கில் வச்சு அதில் அப்படியே அந்த உப்பு இருக்கட்டும். வாரத்துக்கு ஒரு தடவை இல்லை மூன்று நாளுக்கு ஒரு தடவை கூட நீங்கள் மாற்றலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து செய்யும்பொழுது உங்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கெட்ட சக்திகளும் அந்த உப்புல அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம், கந்திருஷ்டியை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். அதை அப்படியே எடுத்து போய் தண்ணியில் கொட்டிட்டு அந்த தண்ணியை நீங்கள் வந்து கால்படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, செடிகளில், இல்லைன்னா வீட்டோட கிச்சன் சிங்கில் கூட நீங்கள் ஊற்றிடலாம். இந்த வாசலில் வைக்கக்கூடிய கல்லுப்புன்றது செவ்வாய்க்கிழமையில வைக்கலாம், இல்லைனா வெள்ளிக்கிழமையில வைக்கலாம், அப்படி இல்லை அமாவாசை பௌர்ணமி நாட்களையாச்சும் வைக்கலாம். மாதத்தில் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாச்சும் நீங்கள் கண்டிப்பாக வைக்கலாம். இந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டுக்குள்ளே வரும்பொழுது வாசலை தாண்டி தான் உள்ளே வருவோம். அந்த வாசலை தாண்டி நம்ம கூட எதுவுமே உள்ளே வராது. எல்லா விதமான எதிர்மறை ஆற்றல், கெட்ட சக்தியுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ முதலிடம் நிலைவாசலை வைக்கிறது. அப்படி தினமும் வைக்க முடியல, இல்லை வாரம் வாரம் வைக்க முடியல அப்படின்னாலுமே அட்லீஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி அமாவாசை, பௌர்ணமி, இல்லை செவ்வாய், வெள்ளி இந்த மாதிரியான நாட்கள் பார்த்து நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் நம்ம வீட்டுக்குள்ளே ஹாலில் வைக்கிறது அந்த உப்பு. உப்பில் மிளகு போட சொல்லியிருப்போம் ஆல்ரெடி. அது வந்து ஒற்றைப்படையில் உங்களால் எவ்வளோ முடியுமோ போடலாம். மினிமம் நீங்கள் வந்து மூணு மிளகு போட்டால் கூட போதுமானது தான். ஸோ உங்களுடைய விருப்பம் தான். நான் மேக்ஸிமம் இருபத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் போடலாம். நட்சத்திரங்களை குறிக்கக்கூடிய எண்ணிக்கை தான் இருபத்தி ஏழு. ஸோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் இருபத்தி ஏழு மிளகும் போடலாம். மிளகு கூட ஒரு சின்ன துண்டு பச்சை கற்பூரம் வச்சுட்டு ஹாலில் அப்படியே மற்றவர்கள் பார்க்கும்படி வைக்கலாம். இல்லை குழந்தைகள் இருக்காங்கன்னா கீழே வச்சா எடுப்பாங்கன்றவங்க கொஞ்சம் கபோர்டில், செல்ஃபில் அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வைக்கலாம். இதை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை அப்படிலாம் மாற்றணும்னு அவசியம் கிடையாது. இதை வச்சுட்டிங்கன்னா பதினைந்து நாள் ஒரு தடவை. இப்போ அமாவாசைக்கில் வைக்கிறீங்கன்னா பௌர்ணமியில் மாற்றிக்கணும். இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு நாட்களில் வைக்கிறீங்க, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறது வேறு வேறு டேட்டில் ஸ்டார்ட் பண்ணேன், ஆனால் இப்போ நான் மாற்றலாமான்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது எப்போ வேணால் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்ட் பண்ணி, ஏன்னா நம்ம வந்து அமாவாசை வரதுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது, இல்லை பௌர்ணமி வரதுக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்குன்னா அது வரைக்கும் நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. எப்போ நீங்கள் உங்களுக்கு இந்த விஷயத்தை பார்க்குறீங்களோ அப்போவே நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிருங்க. இதை வச்சுட்டு அதற்கப்புறமா உங்களுக்கு பௌர்ணமி வருது, அமாவாசை வருதுன்னு பார்த்துட்டு அதுலேருந்து ரொட்டீனாக அதே மாதிரி மாற்ற ஆரம்பிச்சிருங்க.
இப்போ வந்து பௌர்ணமி முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ இன்றைய தினம் நீங்கள் வைக்க போகிறீங்கன்னா அடுத்து நீங்கள் அமாவாசை வரும், அப்போ நீங்கள் மறுபடியும் மாற்றிட்டு புதுசாக வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரொட்டீனாக அதை செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்க ஆரம்பிக்கும். உப்பு, மிளகு, பச்சை கற்பூரம் இந்த மூன்று பொருளுமே கண்டிப்பாக வீட்டோட ஹாலில் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லைனாலுமே ஜஸ்ட்டு கல்லுப்பு மட்டுமாவது கொட்டி நீங்கள் வந்து வைக்கணும் ஒரு சின்ன பவுலில். அதே மாதிரி இது வந்து இரண்டாவது இடம். இதை நீங்கள் எல்லா இடத்துலையுமே வைக்கலாமா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க லாஸ்ட் டைமே. நீங்கள் முக்கியமாக ஹாலில் ஏன் நம்ம வைக்கிறோன்னா, வரவங்க முதல்ல அங்கே தான் வருவாங்க. ஸோ அப்போ அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வரவங்க எல்லாமே ஒரே மாதிரி வர மாட்டாங்க, ஒருத்தர் ஒரு ஒரு மனநிலையில் வருவாங்க. ஸோ அப்போ எல்லாத்தையுமே அதை வந்து அப்சர்வ் பண்ணி வைக்கும். அப்போ அதனால் ஹாலில் வைக்கிறது நமக்கு நல்லது. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா ரூம்ஸ்லையுமே ஒரு நாலஞ்சு ரூம் இருக்குன்னா எல்லா ரூம்லையுமே கொஞ்சம் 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 கல்லுப்பு பவுல்லையோ இல்லை குட்டி அகல் விளக்குலையோ கொட்டி வச்சிடலாம். அதை அப்படியே வச்சு நீங்கள் வந்து அடுத்தடுத்து நீங்கள் கரைப்பீங்களா, அப்போ எடுத்து அதை கொட்டிடலாம். ஸோ இதுவும் வந்து தினமும் வைக்கணுமான்னு கேட்பீங்க எல்லா ரூம்லேயுமே. அப்படின்னா செல்ஃபில் வைக்க போகிறீங்கன்னா நீங்கள் அப்படியே மேலே வச்சுருங்க, மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதும். இல்லைனா நான் சொன்ன மாதிரி அந்த பதினைந்து நாள் ஒரு தடவை அமாவாசை பௌர்ணமி இந்த நாட்களை மட்டும் நீங்கள் மாற்றலாம். இதுவும் வைக்க முடியலன்னு நினைக்கிறவங்க அட்லீஸ்ட் அந்த அமாவாசை பௌர்ணமி நாட்களை மட்டுமாவது கண்டிப்பாக வைங்க. அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை ஏதாச்சும் ஒரு செவ்வாய்க்கிழமை நீங்கள் வைக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரூம்ஸ்லையும் வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா எல்லா இடத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான கந்திருஷ்டியுமே இதை அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ வந்து ஒரு சிலருக்கு தண்ணியாக நீர்த்து போயிடும் அந்த கல்லுப்பு, ஒரு சிலருக்கு ரொம்ப இறுகி இருக்கும். ஸோ இது எல்லாமே அந்த க கந்திருஷ்டியோட காரணமாக தான் நமக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நம்ம ஆகாச கரடக்கிழங்கு எப்படி வாசலை கட்டுவோம், அது கட்டினா அப்படியே சுருங்கிடும், ஒரு சிலருக்கு அழுகிடும். இதெல்லாம் ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த நெகட்டிவ் எனர்ஜி அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும், அதனால தான். ஸோ அதனால் அதில் மாற்றங்கள் ஏற்படும் பொழுது நீங்கள் ஒன்றும் பெருசாக கவலைப்பட வேணாம். அது எல்லாத்தையுமே நீங்கள் தூக்கி போட்டு மறுபடியும் முதல்லேருந்து ஒரு பொருளை வைக்கணும். ஸோ அப்படி வைக்கும் பொழுது இப்போ க அந்த கிழங்கு வந்து வாடிடுச்சுன்னா அதை நம்ம வந்து என்ன வாடிடுச்சுன்னு உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்கு பதில் அந்த கிழங்கு நமக்கு நம்மளோட கந்திஷ்டி எல்லாத்தையுமே அது உள்ளே வாங்கி வச்சிருக்கு, நமக்கு நல்லது தான் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு அந்த கிழங்கு தூக்கி போட்டு மறுபடியும் இன்னொரு கிழங்கு வாங்கி கட்டுங்க. அது எப்போ வளருதோ அந்த வளர்கிற வரைக்குமே அந்த ஆகாச கரடை கிழங்கு வாசலை கட்டி வைங்க. ஒன்ஸ் வளருதுன்னா அதே மாதிரி உங்கள் உங்களுடைய செல்வ நிலையும் வளர தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி தான் கல்லுப்பு ஒரு சிலருக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த நீர்த்து போகிறது இருக்கிறதுன்னு மாறும். ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேணாம், நீங்கள் வைங்க, ரொட்டீனாக வச்சுட்டே வாங்க. அதே மாதிரி எல்லா ரூமில் வைக்க முடியலங்க என்னால், ஹாலில் மட்டும் வைக்கலாமான்னு ஒரு சிலர் கேட்பீங்க. கண்டிப்பாக ஹாலில் மட்டுமும் நீங்கள் வைக்கலாம். மிளகு பச்சை கற்பூரம்லாம் இல்லை, வெறும் கல்லுப்பு தான் இருக்குன்னா அந்த கல்லுப்பு மட்டுமே கொஞ்சமாக போட்டு வைங்க, அதுவே போதுமானது. அடுத்து மூன்றாவது இடம் பார்த்தீங்கன்னா நம்ம குளிக்கிற பிளேஸ். குளிக்கிற பிளேஸில் நீங்கள் ஒரு பவுலில் கொட்டி மேலே வச்சுருங்க. கழிவறையில் வைக்க வேணாம், பாத்ரூம்ஸில் வைக்க வேணாம், குளிக்கிற இடத்துல நீங்கள் வச்சா போதும். நம்ம குளிக்கும் பொழுது அந்த கல்லுப்பு பார்த்திங்கன்னா அந்த த நம்ம ஒன்ஸ் வந்து நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றலும் நீங்கணும்னு சொல்லியிருக்கேன், அது எல்லாத்தையுமே அது அப்சர்வ் பண்ணி வச்சுருக்கும். அதே மாதிரி தான் பதினைந்து நாளுக்கு அப்புறம் அந்த அந்த கல்லுப்பையும் தண்ணியில் போட்டுட்டு அந்த தண்ணீரை கல் படாத இடத்துல, மண் பாங்கான இடத்துல, செடிகளுக்கு அடியில், இல்லைன்னா வீட்டோட கிச்சன் சிங்கில் ஊற்றிடலாம் நீங்கள். ஸோ இந்த மூன்று இடம், வாசலில் வைக்க போகிறீங்க, வீட்டோட ஹாலில் வைக்க போகிறீங்க, அதாவது குளியல் அறையில் வைக்க போகிறீங்க. இதை தவிர்த்து மற்ற ரூமில் உங்களால் முடியும்னா நீங்கள் வைக்கலாம்.
இதே மாதிரி தான் கடைகள்லையுமே நீங்கள் அந்த மிளகு, பச்சை கற்பூரம், கல்லுப்பு நிரப்பி கடைகள்லையுமே வைக்கலாம். கடைகளுக்கும் அது உகந்தது தான். வீட்டுக்கு மட்டும் தான் வைக்கணுமானா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் தொழில் செய்கிற எல்லா இடத்துலையுமே இதை நீங்கள் வைக்கலாம். ஆகாச கருடக்கிழங்கும் தொழில் செய்கிற இடத்துல வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி அதாவது கட்டி வைக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம்ம கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கண் திருஷ்டி நீக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செஞ்சுட்டே வரணும். அந்த கண் திருஷ்டி நம்மளையும் நெருங்காது, நம்ம வீட்லேயும் இருக்காது. அப்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வர ஆரம்பிக்கும். பாசிட்டிவ் வைப்ஸ் வரதுக்கும் நிறைய விஷயங்கள் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், என்னென்ன விஷயங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நேர்மறை ஆற்றல் வரும். எந்த இடத்துல நேர்மறை ஆற்றல் இருக்கோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அப்போ உங்களுக்கும் பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும். நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த விஷயங்கள் எல்லாமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கண்டிப்பாக ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். குறிப்பாக இந்த தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் அன்று நீங்கள் செய்ய ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் வரணும், எனக்கு வந்து பணம் சேரணும்னு வேண்டி இதை செய்ய தொடங்குங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் தீர ஆரம்பிக்கும். கடன் பத்து லட்சம் கடன் இருந்தாலும் சரி, இந்த கடன் அனைத்துமே அடைக்க ஆரம்பிப்பீங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க. ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்கிறோன்னா ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது. அதில் நம்பிக்கை இருந்தால் மட்டும் தான் நம்ம செய்யணும். அந்த மாதிரி தான். ஸோ இது எல்லாமே நிறைய பேர் ஃபாலோ பண்ணி நல்ல ரிசல்ட் சொன்ன விஷயங்கள். திரும்ப திரும்ப அதை நம்ம சொல்லக்கூடாதுல்ல, ஒரே விஷயத்தை ரிப்பீட் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் நான் வந்து தனித்தனியாக ஒரு ஒரு வீடியோவை போடாமல் இதில் வந்து மொத்தமாக சேர்த்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஆகாச கருட கிழங்கு பற்றியும் சொல்லியிருப்பேன், கல்லுப்பு பற்றியுமே சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் வரும்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காம Pranav Samayalarai சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.